பாருங்க. ஆமா ப்ரோ,
Okay super bro.
ஒன்பது அடி பத்து அடி பத்து அடி வருது. இது உங்களுக்கு நான் ஒரு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் தரேன்.
முந்நூறு, ஒரு இரநூத்தம்பது, இரநூறு.
இன்னும் கொஞ்சம் கீழே வாங்க, இன்னும் கொஞ்சம் நூத்தி அறுபது ரூபாய்க்கு சேல் பண்றோம். உங்க சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு வெறும் நூத்தி நாற்பது ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்.
சூப்பர்.
பாருங்க, இந்த கிரைனைட் பாக்குறதுக்கே பாருங்க, அப்படியே படுக்கணும் போல தோணும் உங்களுக்கு. ஜாலியா படுத்துக்கலாம், நல்லா உருளலாம்.
கிரானைட்ல எங்க இருந்து ப்ரோ கொண்டு வரீங்க? லட்டு மாதிரி இருக்கு
இங்க பாருங்க ப்ரோ, இதுதான் கிரானைட் மலை. இங்க இருக்கிறதெல்லாம் கடைஞ்சி கொடைஞ்சி கட் பண்ணி பாலிஷ் பண்ணி கொண்டாந்து இங்க வைக்கிறோம் ப்ரோ. ப்ரோ எங்க பாருங்க, நம்ம ஆபீஸே வந்து அலாஸ்கா ஒயிட்ல தான் ஃபுல்லா ரெடி பண்ணிருக்காங்க. இது மெட்டீரியல் பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் மெட்டீரியல், நல்ல ஃபினிஷிங்கா இருக்கும். யோ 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 என்ன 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 பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரோ. நான் கிரானைட் வாங்குற ஆளு ப்ரோ. இதோட குவாலிட்டி எப்படி இருக்கு, ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கு, நீங்க சொன்னது உண்மையான்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
நான் காட்டுறேன் ப்ரோ, இங்க பாருங்க, இங்க பாருங்க ப்ரோ, இதுதான் ப்ரோ நேச்சுரல்.
என்ன ப்ரோ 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 என்ன தண்ணி ஊத்திட்டு இருக்கீங்க போட்டு உடைச்சிட்டு?
கேட்டீங்கல்ல, நீங்க தானே கேட்டீங்க கலர் எதுன்ட்டு. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதான் பியூர் நேச்சுரல்ன்றது. எந்த பக்கம் நீங்க த்ரீ சிக்ஸ்டி பக்கம் திருப்பி பார்த்தா கூட உங்களுக்கு நேச்சுரலா தான் இருக்கும்.
ஆமாம் ப்ரோ, நான் தெரியாம உடைச்சிட்டேன் ப்ரோ.
அங்க பாருங்க மலை அங்கிருந்து கட்டாயி டைரக்டா இங்க வருது.
ஓ சூப்பர் ப்ரோ, எல்லாமே இயற்கையா கிடைக்கிறது அப்படியே வச்சு தான் நம்ம இதை கிரானைட் உருவாக்கிட்டு இருக்கோம்.
ஆமா bro.
Okay super bro.
Bro இன்னைக்கு மார்க்கெட்லயே உங்களுக்கு டைல்ஸ் ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்கறது யாருமே இல்ல.
Ah
நாங்க உங்களுக்கு இவ்வளவு பெரிய நீல ஸ்லாப்ல வெறும் ஸ்கொயர் ஃபீட் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் தரேன் உங்களுக்கு.
hello guys, welcome back to our channel V S Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா Krishnagiri யில இருக்கிற ஸ்டோன் இன்டர்நேஷனலுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் கிரானைட் நாற்பத்தி அஞ்சுல இருந்து இருநூறு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ உங்க பட்ஜெட் விலையிலே கிரானைட் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வர வேண்டிய இடம் ஸ்டோன் இன்டர்நேஷனல்ஸ் தாங்க. இந்த வீடியோல எல்லாத்த பத்தியும் டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது கீழே நம்பர் இருக்கு. சோ உடனடியாக கால் பண்ணுங்க. எந்த டவுட்டா இருந்தாலும் கால் பண்ணுங்க. உங்களுக்கு பக்காவா ஏ டு இசட் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
ப்ரோ எங்க பாருங்க, இதெல்லாம் வெறும் நாற்பத்தஞ்சு ஒரு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா வரும். பாருங்க இந்த ஒரு லாட்டு வாங்க வாங்க பாருங்க, இது பாருங்க, இது வெறும் நாற்பத்தஞ்சு உங்களுக்கு. இங்க வாங்க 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 இங்க வாங்க, இங்க பாருங்க, இதுவும் நாற்பத்தஞ்சு தான் உங்களுக்கு. எல்லாம் ஒரு ஸ்கொயர் ஃபீட் நாற்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு. இங்க வாங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, வாங்க வாங்க, இங்க பாருங்க, இது வெறும் நாற்பத்தஞ்சு. இது பாருங்க, இங்க பாருங்க, இது பாருங்க, இது அறுபத்தஞ்சு ஒரு ஸ்கொயர் ஃபீட் அறுபத்தஞ்சு. வாங்க வாங்க இங்க வாங்க, இது வெறும் அறுபத்தஞ்சு ஒரு ஸ்கொயர் ஃபீட் அறுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் அறுபத்தஞ்சு ரூபா. இங்க பாருங்க, இது நாற்பத்தஞ்சு. எத்தனை லாட் இருக்கு பாருங்க, நாற்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு எத்தனை லாட் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க வந்து பாருங்க, இது வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்கு. வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா. அங்க வாங்க, இன்னும் மேல இருக்கு, வாங்க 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 வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க, சீக்கிரம் வாங்க. இங்க பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, வெறும் எண்பத்தஞ்சு உங்களுக்கு. எண்பத்தஞ்சு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் எண்பத்தஞ்சு. இங்க பாருங்க ப்ரோ, இந்த கலரை பாருங்க, வெறும் ஸ்கொயர் ஃபீட் எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் எழுபத்தஞ்சு. வாங்க ப்ரோ, இங்க பாருங்க, குவான்டிட்டியை பாருங்க, லாட்டை பாருங்க, இது பாருங்க, இங்க வாங்க, வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு. வாங்க இங்க வாங்க, இந்த கலரை பாருங்க, லாட்டு பாருங்க, எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு. இது பாருங்க, வெறும் நாற்பத்தஞ்சு. இங்க பாருங்க, இந்த லாட்டு பாருங்க, வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் நாற்பத்தஞ்சு ரூபா. ஒரு ஸ்கொயர் ஃபீட் எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு. ப்ரோ இந்த கிரைனைட் பாருங்க, இது வந்து புக் மேட்ச்னு சொல்லுவாங்க. இந்த வேவ்ஸ் பாருங்க, வேவ்ஸ் பாக்குறதுக்கு ஃபுல்லா வீட்டுக்கு போட்டீங்கன்னா நல்ல பிரைட்னஸா இருக்கும் உங்களுக்கு. வீடே ஃபுல்லா பிரைட்னஸா தெரியும். இந்த வேவ்ஸ் வந்துட்டு நல்ல ஒரு லுக்கா தெரியும். பாருங்க, இந்த கிரைனைட் பாக்குறதுக்கே பாருங்க, அப்படியே படுக்கணும் போல தோணும் உங்களுக்கு. ஜாலியா படுத்துக்கலாம், நல்லா உருளலாம், அவ்வளவு அருமையா இருக்கும் உங்களுக்கு. ப்ரோ ப்ரோ இங்க ஓடி வாங்க, இங்க வாங்க, இங்க பாருங்க, அதே போலதான் இதுவும் நல்ல வேவ்ஸா இருக்கும் உங்களுக்கு. ப்ரோ இதோட பிரைஸ் வந்து மார்க்கெட்ல வந்து நூத்தி பத்து ரூபாய்க்கு விக்கிறாங்க. உங்க வீடியோ பார்த்துட்டு வரதுனால வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நான் தரேன் உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் தொண்ணூத்தஞ்சு ரூபா. ப்ரோ இங்க வாங்க, இந்த கிரைனைட் பாருங்க, ஃபுல் அண்ட் ஒயிட் தான், கலர் பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதோட ஃபினிஷிங் பாருங்க, இதோட திக்னஸ் பாருங்க, இதோட குவாலிட்டி பாருங்க. இது எக்ஸ்போர்ட் பண்ற மெட்டீரியல். இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நான் தரேன் ஒரு ஸ்கொயர் ஃபீட். நீங்க இத்தாலியன் மார்பிள் வாங்க போனீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வரும். உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன். உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நான் தரேன். ப்ரோ ப்ரோ இங்க வாங்க, உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்டுறேன். இங்க பாருங்க, எல்லா இடமும் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இங்க மட்டும் தனியா ஒரு டிசைன் இலை தொங்குற மாதிரி இருக்குங்களா? இதுதான் வந்து நேச்சுரல் டிசைன் வாங்க. பாறையில வர என்ன டிசைன் வருதோ அதே டிசைன் நேச்சுரலா வரும் உங்களுக்கு. வீட்டுல ஃபிட்டிங் பண்ணா நல்ல ஒரு லுக்கா கிடைக்கும் உங்களுக்கு. இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நான் உங்களுக்கு தரேன். வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு மட்டும் தான் தொண்ணூத்தஞ்சு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நான் தரேன் உங்களுக்கு. ப்ரோ இந்த மெட்டீரியல் பாருங்க, இது வந்து எக்ஸ்போர்ட் மெட்டீரியல். இது பேர் வந்து கேனியன் பிளாக்னு சொல்லுவாங்க.
Super bro.
இதோட பிரைஸ் என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு முன்னூத்தம்பது ரூபா இருக்குமா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு?
கீழே வாங்க ப்ரோ, கொஞ்சம் கீழே வாங்க, இன்னும் கொஞ்சம் கீழே வாங்க, இன்னும் கொஞ்சம்.
ஒரு முந்நூறு, ஒரு இரநூத்தம்பது, இரநூறு.
ப்ரோ இதோட மெட்டீரியல் பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா நூத்தி அறுபது ரூபாய்க்கு சேல் பண்றோம். உங்க சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு வெறும் நூத்தி நாற்பது ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்.
சூப்பர்
ப்ரோ இங்க வாங்க, ஸ்பெஷல் மெட்டீரியல் காட்ட போறேன். இது பேர் பாத்தீங்கன்னாக்கா சிக்கு பேலுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப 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 ரேர் மெட்டீரியல் இது. இது வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. நாம வந்துட்டு உங்க சேனல் பார்த்துட்டு வரதுனால இது ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னாக்கா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு கலர் வந்து நல்லா டார்க்கா சேஞ்ச் ஆயிட்டே போகும். நல்லா சேஞ்ச் ஆயிட்டு போகும். கல்லு வந்து நல்லா கூலிங்கா இருக்கும் உங்களுக்கு. கல்லு நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் இது. இது ஒன்லி எக்ஸ்போர்ட் மட்டும் தான் பண்றோம். உங்க நம்ம சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு இது நம்ம கொடுக்குறோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. ப்ரோ இது பாருங்க, இது எக்ஸ்போர்ட் மெட்டீரியல் பர்கண்டி ஒயிட்னு வாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒன் நைன்டி வரும் உங்களுக்கு. ப்ரோ இந்த மெட்டீரியல் பாருங்க, இது பேர் வந்து சீடா ஒயிட்னு சொல்லுவாங்க. எக்ஸ்போர்ட் மெட்டீரியல். இது ஒரு ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ். ப்ரோ இந்த மெட்டீரியல் பாருங்க, ஃபிஷ் பிரவுன் சொல்லுவாங்க, ராஜஸ்தான் மெட்டீரியல். ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா நூத்தி பத்து. ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் வந்து ஈரா ஒயிட்னு வாங்க, எக்ஸ்போர்ட் மெட்டீரியல். இதோட ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒன் செவன்டி ஃபைவ். ப்ரோ எங்க பாருங்க, நம்ம ஆபீஸே வந்து அலாஸ்கா ஒயிட்ல தான் ஃபுல்லா ரெடி பண்ணிருக்காங்க. இது மெட்டீரியல் பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் மெட்டீரியல், நல்ல ஃபினிஷிங்கா இருக்கும். இதோட ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் எயிட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு. ப்ரோ இந்த மெட்டீரியல் பாருங்க, இந்த மெட்டீரியல் பேர் வந்து சைனா ஒயிட்னு வாங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினஞ்சு ஒரு ஸ்கொயர் ஃபீட். ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் பாத்தீங்கன்னா கே ஒயிட்னு சொல்லுவாங்க. நல்ல லட்டு மாதிரி இருக்கு பாருங்க மெட்டீரியல். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு ஸ்கொயர் ஃபீட். ப்ரோ இந்த மெட்டீரியல் பாருங்க, இந்த மெட்டீரியல் பேர் வந்து பாத்தீங்கன்னா பார்வதிபுரம் ஒயிட்னு சொல்லுவாங்க. இதோட ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி ஃபைவ் ருபீஸ், நல்ல எக்ஸ்போர்ட் மெட்டீரியல். ப்ரோ இது பாருங்க, இது பேர் வந்துட்டு மரியம் ஒயிட்னு சொல்லுவாங்க. இதோட ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் பாத்தீங்கன்னா சில்கி பிரவுன் சொல்லுவாங்க, ராஜஸ்தான் மெட்டீரியல். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன் டென் ருபீஸ் வரும் ஸ்கொயர் ஃபீட். ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் பாத்தீங்கன்னா மேடம்பள்ளி ப்ளூன்னு சொல்லுவாங்க. இது square feet just ninety five rupees வரும். ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் ஐஸ் ப்ளூன்னு சொல்லுவாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வரும் பெர் ஸ்கொயர் ஃபீட். ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் பாத்தீங்கன்னா அலாஸ்கா பிங்க்னு சொல்லுவாங்க, எக்ஸ்போர்ட் மெட்டீரியல், ரொம்ப ரேர் மெட்டீரியல். இது வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் வந்து one eighty rupees per square feet வரும். இதுல பாருங்க, இது ஒரு லுக் வரும், அது ஒரு லுக் வரும் உங்களுக்கு. ரெண்டு டிசைன் இருக்கு. ப்ரோ இந்த மெட்டீரியல் பாருங்க, ஃபுல் மார்பிள் மாதிரியே இருக்கும் பாக்குறதுக்கு, ஆனா கிரைனைட் இது. இது வந்து பாத்தீங்கன்னா square feet just one twenty rupees per square feet வரும் உங்களுக்கு. ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் வைசாக் ப்ளூன்னு சொல்லுவாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா one twenty rupees per square feet வரும் உங்களுக்கு. ப்ரோ இது பேர் வந்து லப்போத்ரான்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு வெரைட்டி இருக்கு, எட்டு கலர் இருக்கு உங்களுக்கு. ரெட், பிளாக், கிரீன் பல கலர்ல இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ்ல இருந்து உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி வரை இருக்கு உங்களுக்கு. பல வெரைட்டி இருக்கு, அது நேர்ல வரும்போது பாத்துக்கலாம்.
ப்ரோ. இந்த கிரானைட்லாம் எங்க இருந்து ப்ரோ கொண்டு வரீங்க? லட்டு மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க ப்ரோ, இதுதான் கிரானைட் மலை. இங்க இருக்கிறதெல்லாம் கடைஞ்சி கொடைஞ்சி கட் பண்ணி பாலிஷ் பண்ணி கொண்டாந்து இங்க வைக்கிறோம் ப்ரோ.
Super bro.
Bro இங்க வாங்க, இது வந்து பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ஒயிட் கேலக்சின்னு சொல்லுவாங்க. ஒயிட் கேலக்ஸி வந்து நல்ல பிரைட்னஸா இருக்கும். வீட்டுல ஃபிட்டிங் பண்ணீங்கன்னா நல்ல வெளிச்சமா இருக்கும். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னாக்கா இங்க வந்து பாருங்க, இதுல வந்துட்டு எல்லாமே உங்களுக்கு டைமண்ட் கேலக்சியா வரும். நைட்ல அந்த லைட் எல்இடி லைட் எல்லாம் போடும்போது உங்களுக்கு நல்ல அந்த பிரைட்னஸ் நட்சத்திரம் மாதிரி மின்னும். இங்க பாருங்க, ப்ரோ இங்க பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? உள்ள நல்லா டைமண்ட் மாதிரி மின்னும் உங்களுக்கு, நட்சத்திரம் மாதிரி மின்னும். இது பேர் ஒயிட் கேலக்சின்னு சொல்லுவாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா மார்க்கெட்ல நூத்தி அஞ்சு நூத்தி பத்து வரையும் போகுது. உங்களுக்கு இங்க வந்து ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தரும். ப்ரோ இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னாக்கா ஹிமாலயன் பிங்க்னு சொல்லுவாங்க. Full and full liner polish. இது மெட்டீரியல் பாத்தீங்கன்னாக்கா செவன்டி ஃபைவ் ருபீஸ் சேல் பண்றாங்க. உங்களுக்காக ஸ்கொயர் ஃபீட் வந்து வெறும் அறுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு. ப்ரோ இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ஹிமாலயன் கிரே. அங்க பார்த்தா ஹிமாலயன் பிங்க், இது ஹிமாலயன் கிரே. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் சேல். உங்க சேனல் பார்த்து வரனால வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரும் ஸ்கொயர் ஃபீட். ப்ரோ இந்த மெட்டீரியல் பாருங்க. இந்த மெட்டீரியல் பேர் வந்துட்டு ஹிமாலயன் கிரேன்னு சொல்லுவாங்க. இதோட ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னாக்கா செவன்டி ஃபைவ் ருபீஸ் சேல் பண்றாங்க. உங்க நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு வெறும் அறுபத்தஞ்சு ரூபா ஸ்கொயர் ஃபீட். ப்ரோ இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னாக்கா கோபரா ஒயிட்னு சொல்லுவாங்க. Full and full export material இது. ஃபுல்லா லைனர் பாலிஷ் இது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா ஒன் எயிட்டிக்கு சேல் பண்றாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு just one forty rupees per square feet. Bro இந்த மெட்டீரியல் பேர் பாத்தீங்கன்னாக்கா ராஜஸ்தான் ஒயிட்னு சொல்லுவாங்க. இது full and full export material, நல்ல லைனர் பாலிஷ், நல்ல ஃபினிஷிங்கா இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா ஒன் எயிட்டி. நம்ம சேனல் பார்த்தா just one sixty rupees per square feet. White like பண்றவங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட ஏகப்பட்ட ஒயிட் இருக்கு. சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும். ஒயிட் லைக் பண்றவங்க தாராளமா இங்க வந்து செலெக்ஷன் பண்ணி எடுக்கலாம். கடல் கடல் மாதிரி இருக்கு நம்ம கிட்ட ஒயிட் செலெக்ஷன்.